அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். அக்னி நட்சத்திரத்தின் முதல் நாள் varahi தேவி வழிபாடு செய்பவர்கள் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. 4/5/2025 சித்திரை மாதத்தின் 21ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம் காலை 6 to 7, மாலை பொழுதில் 5 மணிக்கு மேலே எப்போனாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் கோதுமையை பரப்பி கோதுமை மீது ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றணும். இந்த நாளில் குங்கும தானம் செய்வது ரொம்ப சிறப்பு. உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயம் சென்று ஒரு 50 கிராம் அளவுக்கு மட்டுமாவது குங்குமத்தை வாங்கி தானமாக கொடுங்க. உங்கள் குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் மகாவாராகியே நமோ நமக, ஓம் மகாவாராகியே நமோ நமகன்னு சொல்லுங்க. இந்த நாளில் வந்து நீங்கள் ராகு கால நேரமான மாலை 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா பானக பிரசாதம் வைங்க. தவறாமல் பானக பிரசாதம் வைத்து வழிபாடு செய்யுங்க. மற்ற நேரத்தில் வழிபாடு செய்கிறவங்க பானக பிரசாதத்தோடு சேர்த்து அவல் வைக்கணும். அவலை வந்து தேங்காய் புத்திரியை போட்டு பால் ஊற்றி நினச்சி அவல் வைக்கணும். அந்த அவலை சிறிய குழந்தைகளுக்கு உணவாக கொடுக்கலாம். அல்லது நீங்கள் வந்து அதை கொண்டுட்டு போய் மீன்களுக்கு உணவாக கொடுக்கலாம். நீங்களும் சாப்பிட்டுக்கலாம். ஒவ்வொரு நாளும் இந்த அக்னி நட்சத்திர நாட்களில் varahi தேவி வழிபாடு செய்பவர்கள் வழிபாடு செய்யும் முறை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்கிறேன். இந்த அக்னி நட்சத்திர நாட்களில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்புனீங்கனாலும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.